சிட்னி துர்க்கை ஆலயம் ஆஸ்திரேலியா நாட்டில் சிட்னி நகரில் அமைந்துள்ளது துர்க்கை அம்மன் ஆலயம். ஒரு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். துர்க்கை தேவஸ்தானம் என்ற அமைப்பின் கீழ் செயல்பட்டு வருகிறது. 2002ஆம் ஆண்டு இந்து சமயம் மற்றும் கலாசாரத்தை பரப்பும் சிட்னியில் உள்ள இந்து மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் உதவுவதற்காக துர்கா தேவஸ்தானம் நிறுவப்பட்டது. அவர்கள் தனியாக ஒரு இடத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய தேவியரின் சிலைகளை வைத்து வழிபாடு செய்து வந்தனர். பின்னர் இந்த அமைப்பினர் சிட்னியில் ஒரு துர்க்கை அம்மன் ஆலயத்தை அமைக்க முடிவு செய்தனர். அதற்காக 2005ஆம் ஆண்டு சிட்னியில் தற்போது ஆலயம் உள்ள இடத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தை பாதுகாக்க டெபாசிட் செய்துள்ளனர். 2006ஆம் ஆண்டு அங்கே துர்க்கை அம்மன் ஆலயம் அமைப்பதற்கான வேலைகள் தொடங்கினர். அங்கே தற்காலிக பிரார்த்தனை மண்டபம் கட்டப்பட்டது. ஏற்கனவே இந்த இடத்தில் இருந்து பிரார்த்தனைகள் மண்டபத்திற்கு முப்பெரும் தேவியரின் சிலைகள் மாற்றப்பட்டன. இந்த ஆலயம் 2017ஆம் ஆண்டு முழுமையாக கட்டப்பட்டு தெய்வ திருமேனிகள் அவற்றிற்கான இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. கோவில் வளாகம் மூன்று நிலைகள் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. அடித்தளத்தில் திருமண மண்டபம், கல்வி மண்டபம் உள்ளது. தரைத்தளத்தில் நுழைவு வாசல் மற்றும் பிரதான வாகனம் நிறுத்தும் இடம் உள்ளது. முதல் தளத்தில் துர்க்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூவரும் பிரதான தெய்வங்களாக வழிபட்டு வருகின்றனர். வழிபடுகிறார்கள். இவர்கள் தவிர விநாயகர், சிவன், கிருஷ்ணர், முருகர், விசாலாட்சி, நந்தியெம்பெருமான் ஆகியோருக்கு தனித்தனி சன்னிதிகள் உள்ளன. மேலும் கொடிமரம், பலிபீடம், அஷ்டலட்சுமி, நவக்கிரகம், பைரவர் சன்னதிகளும் இருக்கின்றன. சிட்னி துர்காதேவி கோவிலின் மிகப்பெரிய திருவிழாவாக வருடாந்திர திருவிழா கொண்டாடப்படுகிறது. 12 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் சிறப்பு பூஜைகள், பஜனைகள், கலாசார நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. 12 நாட்களும் அம்மன் விதவிதமான அலங்காரத்தில் பல்லக்கில் வைத்து வீதி உலாவாக அழைத்து வரப்படுகிறார்கள். இந்த திருவிழாவில் சிட்னி துர்க்கை அம்மனை வழிபட வருபவர்களின் எண்ணிக்கை ஏராளம். இதையடுத்து புரட்டாசி மாதத்தில் நடைபெறும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. துர்க்கையை பிரதானமாக வைத்து கொண்டாடப்படும் இந்த விழாவில் முதல் 3 நாட்கள் துர்க்கை, அடுத்த 3 நாட்கள் லட்சுமி, இறுதி 3 நாட்கள் சரஸ்வதி தேவி என்று சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெறுகின்றன.